dmk தான் Matheswaran.
ஆக்சுவலாக dmk அலையன்ஸ் அந்த இந்தியா கூட்டணி தாங்க ஜெயிக்கணும்.
ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க, என்ன சொல்கிறது, இலவசத்தை வாரி இறைக்கிறாங்க.
திமுகக்கு வாய்ப்பு அதிகம் இருந்ததுங்கண்ணா.
திமுக தான் லீடிங்கில் இருக்குங்க, அவங்க வந்தால் பரவாயில்ல பார்க்க.
நம்மளை பற்றி ஐடியா இல்லைங்க.
மாதம் 1000 ரூபாய் நம்மளுக்கு கட்சியில் வந்துருக்கோம் ஏடிஎம்கேல.
bjp யை நாங்கள் கட்சியாகவே மதிக்கிறதில்ல.
மோசமாக ரொம்ப மோசமாக இருக்குது மோடியோட ஆட்சிங்க.
வருவாங்கன்னு பார்த்தோம்னாக்க என்னை பொறுத்த வரைக்கும்
எல்லாம் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அந்த இதில் மைக் வச்சு கத்துறாங்க, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
ரெட்டல வந்தால் தான் நல்லா இருக்கும்.
எந்த கட்சிக்காக இருந்தாலும் ஓட்டு போடுவோம்.
அதிக உதவிகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
உதயசூரியன்ற ஒரு சிம்பல்.
அதிகமாக டிஎம்கேல நிறைய ரெஸ்பான்ஸ் இருக்கிறனால
எனக்கு அவங்க ஜெயிச்சாலே போதும்னு தோணுது.
அவர் நிறைய சேவை செய்கிறாரு.
சரிங்க.
அதனால நாமக்கல் அவர் தான் வருவார்.
ஏடிஎம்கே dmk தானே போட்டியே.
நானும் எங்கள் அம்மா மட்டும் தான் இருக்கோம். அதனால 1000 ரூபா உதவித்தொகை நல்லா இருக்குது.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
dmk தான் Matheswaran. அவர் நிறைய சேவை செய்கிறாரு.
சரிங்க.
அதனால நாமக்கல் அவர் தான் வருவார் கண்டிப்பாக.
ஆக்சுவலாக dmk அலையன்ஸ் அந்த இந்தியா கூட்டணி தாங்க ஜெயிக்கணும். 10 வருஷமாக ரொம்ப மோசமாக இருக்குது மோடியோட ஆட்சிங்க. பெருசாக எதுவும் மக்களுக்கு எதுவும் கொடுக்கலன்னா கூட ரொம்ப டவுன் ஆகிட்டோம். நிறைய விஷயங்களில் டவுன் ஆகிட்டோம்.
bjp யை நாங்கள் கட்சியாகவே மதிக்கிறதில்ல. அதுவும் இல்லாமல் நீங்கள் மீடியாக்கள் தான் அவங்கள பெரிய டெவலப் பண்ணி விட்டுட்டுருக்கிறீங்க. இல்லைன்னா அதெல்லாம் நீங்கள் மீடியா எடுக்காமல் கொஞ்ச நாள் விட்டு பாருங்கள், அவங்கள யாருன்னே தெரியாது அவங்களுக்கு.
1000 ரூபா காசு தரேன்னு சொல்லி ஜென்ரலாக சொன்னாங்க. கடைசியில் ஒரு வருஷம் கழித்து தந்தாங்க. அதில் வந்து தகுதி உள்ள மகளிருக்கு தான் தருவேன் அப்படின்னாங்க. அதுலேயே அவங்களோட ஊழல் தெரியலைங்களா?
எந்த கட்சினா எல்லாருமே பணம் கொடுக்குறாங்க.
சரி சரிங்க.
பணம் கொடுக்குற கட்சி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ சூழ்நிலையில் இருக்குது.
சரிங்க.
ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க, என்ன சொல்கிறது, இலவசத்தை வாரி இறைக்கிறாங்க.
சரி சரிங்க.
அப்புறம் அவங்கள தானே மக்கள் ஏமாந்து அவங்களுக்கு தான் வாக்கு செலுத்துவாங்க.
என்ன திமுக தான் லீடிங்கில் இருக்குங்க, அவங்க வந்தால் பரவாயில்ல பார்க்க. 1000 ரூபா இதுக்கு இது கொடுத்தாங்க மாணவர்களுக்கெல்லாம். இல்லை நானும் எங்கள் அம்மா மட்டும் தான் இருக்கோம். அதனால 1000 ரூபா உதவித்தொகை நல்லா இருக்குது.
திமுகக்கு வாய்ப்பு அதிகம் இருந்ததுங்க. ஏன்னா ஆளுங்கட்சியா இருக்குங்கண்ணா.
சரிங்க.
அதனால திமுக வரும்னு வாய்ப்பு. இல்ல ஆட்சி மாறினா ஒரே இதாக தான் அவங்க இருந்தாங்க. 10 வருஷமா அவங்க இருந்தாங்க. ஆட்சி மாற்றம் தான் திமுக வந்துச்சு. அதனால இப்ப திமுக இருக்கு. அதனால திமுக தான் வரும்னு என்னோட கருத்துங்க.
இப்போ ஏடிஎம்கேல வந்தால் வருமானம் வருங்க. வந்து 1000 ரூபா தரேன்னு சொல்லி எல்லாத்துக்குமே தரல.
சரி.
பாதி பேருக்கு கொடுக்கல.
சரிங்க.
பாதி பேருக்கு தான் கொடுத்துக்கிறாங்க.
இப்போ அவங்களோட குடுமி bjp கையில் இருக்குது. ஏதோ அது நடிப்பா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு இன்னும் உறுதியாக தெரியல.
சரிங்க.
ஆஃப்டர் எலெக்ஷன் வந்து இப்போ 2-3 சீட்டு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க பேச்சுக்கு, ஏடிஎம்கே வாங்குறாங்கனாலும் நாளைக்கு bjp சப்போர்ட் பண்ண மாட்டாங்கங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது.
என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ஓரளவுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சார்பா கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு சீட் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ இந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னாலே நாங்கள் பார்க்குறதுல பார்த்தீங்கன்னா அவங்க யாரும் வந்து ஒரு ஊக்கமாக வந்து கேட்கல. இன்னும் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் இவங்களோட கூட்டணியில் இருக்கோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கல. ஆனால் திராவிட கட்சியிலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஜெயிக்கிறது லீடிங்கில் பார்த்தீங்கன்னா dmk தான் இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் இப்போ ரூலிங் பார்ட்டியில் கூட இருக்காங்க, அதை கூட சொல்லலாம். ஸோ அதிகமாக dmkல நிறைய ரெஸ்பான்ஸ் இருக்கிறனால ஸோ dmk வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஏடிஎம்கேவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த டைம் dmk வந்து எந்த ஒரு மூமெண்ட்டுமே இல்லை.
சரிங்க.
ஸோ அதனால் ஒரு எடப்பாடிக்கு வாய்ப்பு இருக்குது.
பட் காமனாக பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்பயுமே ஒரு ஸ்டேட் எலெக்ஷனுக்கு நடுவில் ஒரு சென்ட்ரல் எலெக்ஷன் வந்துச்சுன்னா எப்பயுமே ஸ்டேட்டில் இருக்க கரண்ட் பார்ட்டி தான் ஜெயிச்சிட்டு இருக்காங்க ஸ்டார்டிங்லேருந்து இன்ன வர. எனக்கும் அதே தான் தோணுது. Because ஏன்னா எனக்கும் அவங்க ஜெயிச்சாலே போதும்னு தோணுது. புதுசாக வந்து இப்போ அவங்க வந்தாலும் இப்போ ஏற்கனவே இருக்கிறவங்க வந்தாலும் நமக்கு எதுவும் புதுசாக பண்ண போகிறது கிடையாது.
இல்லை, அப்படி சொல்ல முடியாதுல்லண்ணா. யாரை எதிர்த்து நம்ம போட்டிடுறத, யாருக்கு ஓட்டு போட போகிறோன்னு சொல்ல முடியாதுண்ணா. ஏற்கனவே சிலிண்டர் விலை, கேஸ் விலை, பெட்ரோல் விலை எல்லாத்தையுமே நம்ம பார்க்குறோம். பாஜகவுக்கு ஓட்டு போட முடியாத சூழ்நிலையில தான் இருக்குது. அது ஓட்டு போட முடியாதுங்கிறதுக்காக காங்கிரஸுக்கு நம்ம ஓட்டு போட முடியாது. அப்போ யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு குழப்பமாக தானே இருக்குது.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க எதிர்கட்சியே இல்லை. அவங்க வந்து அரசியல் விட்டே போயிட்டாங்கன்னா கூட பரவாயில்ல தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஒன்லி கார்பரேட் தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ நாமக்கல் ஒன்றும் இல்லை, நாமக்கல் எடுத்துங்க, எத்தனை பாடி பில்டர்ஸ் இருந்துச்சு, எத்தனை ஒர்க் ஷாப் இருந்துச்சு, எத்தனை பெயிண்ட் பட்டர் இருந்துச்சு, எத்தனை பேர் வாழ்வாதாரம் இன்னைக்கு இழந்திருக்காங்க தெரியுங்களா?
எந்த கட்சிக்காக இருந்தாலும் ஓட்டு போடுவோம். ஆனால் எந்த மக்கள் வந்து ஏற்றுக்கிறாங்களோ அந்த மக்களுக்கு நாங்கள் பாடுபடுவோம்.
வேஸ்ட்டு, சும்மா கத்திக்கிட்டு வேண்டியதா, வாழ் வாழ்னு கத்த வேண்டியதா வாயில் வந்தபடி ஒன்றும் செய்ய போகல. இவங்களே ஒன்றும் செய்யலை, இவங்க வந்து என்ன செய்ய போகிறாங்க? அது வேஸ்ட்டுங்க. சும்மா பொழப்பு கடை கை கத்திக்கிறாங்க. அதான் நாலு காசு இருந்ததுன்னா சம்பாதிக்க வழி இதுதான் இன்றைக்கி.
dmk அதிக உதவிகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால பெண்கள் எல்லாம் dmk தான் வரும்.
ஏடிஎம்கே dmk தானே போட்டியே, bjp கிடையாதுல்ல. அதனால bjp சொல்ல முடியாதுங்க. ஏடிஎம்கே டிஎம்கேவா இதுதான் போட்டி.
ரெண்டே ரெண்டு தானா. இப்போ மோடி அரசு அப்படிங்கிறது விலைவாசியை வந்து ரொம்ப தூக்கி விடுறாங்க, புரியுங்களா? அது வந்து பெரிய முதலாளிகளுக்கு மட்டும்தான் வேலை பார்க்குறாங்களா வெளியே, இங்கே இருக்கிற தன் நாட்டு குடிகளுக்கு செய்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. செய்கிறாங்க, ஆனால் இருந்தாலும் எல்லா பாமர மக்களுக்கும் போய் சேர்றதா அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. எத்தனையோ திட்டங்களை சொல்கிறாங்க, ஆனால் அதே மாதிரி அரசு அதிகாரிகள் வட்டாரத்தில் அது மக்களுக்கு போய் சென்றடையுதா அப்படின்னு சொல்லி அதை கண்காணிக்கிறதுக்கு ஆள் கிடையாது.
திமுக அந்த உழவர் சந்தையை கொண்டு வந்தாங்க, மினி பஸ் வந்துச்சு, எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. திமுக வந்தனால கொஞ்சம் பரவாயில்லைங்க.
என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.